ஹவாஸ் எனப்படும் புதிய தானியங்கி விழிப்புணர்வு பாதுகாப்பு முறை கேமராக்கள் மூலம் புள்ளிக்கு புள்ளி என்ற வேக கண்காணிப்பு இன்னும் சோதனைக்கு விடப்படவில்லை. பார்க்க போனால் இம்மாதம் பரிச்சார்த்தமாக அது பயன்பாட்டுக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த முன்னோடி திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர காலக்கெடு எதுவும் விதிக்கவில்லை என போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் தெளிவுபடுத்தியுள்ளார். எனினும் அம்முறை எப்போது சோதனைக்கு விடப்படும் என்பது கண்டிப்பாக பின்னர் அறிவிக்கப்படும் என அவர் கூறினார். இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் முறை காராக் மற்றும் பிளஸ் நெடுஞ்சாலைகளில் சோதனைக்கு விடப்படும் என சாலை போக்குவரத்து துறையான JPJ ஏற்கனவே அறிவித்திருந்தது. காராக் நெடுஞ்சாலையில் கந்திங் சம்பா சுரங்கப்பாதையிலிருந்து கோம்பாக் ஓய்வெடுக்கும் பகுதி வரையிலும், பிளஸ் நெடுஞ்சாலையில் சினவாங் டோல் சாவடி தொடங்கி அலூர் கஜா டோல் சாவடி வரையிலும் அச்சோதனை நடத்தப்படும். விபத்துகள் அதிகம் நிகழும் பிளஸ் நெடுஞ்சாலை, ஈப்போவில் உள்ள மனோரா சுரங்கப்பாதை போன்ற இடங்களில் மேம்படுத்தப்பட்ட அந்த அவாஸ் கேமராக்களை பொருத்த JPJ இலக்கு கொண்டுள்ளது. இந்த புதிய கண்காணிப்பு முறையின் கீழ் உதாரணத்திற்கு ஏ புள்ளியிலிருந்து பி புள்ளி வரையிலான பயணத்திற்கு ஓட்டுநர் எடுத்துக்கொண்ட நேரம் கணக்கிடப்படும். எதிர்பார்க்கப்பட்டதை விட விரைவாகவே பயணம் நிறைவடைந்தால் அவர்கள் வேகமாக சென்றுள்ளார்கள் என கருதி பெனால்டி விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள். மூன்று மாநிலங்களில் சில மாவட்டங்கள் தற்போது எதிர்நோக்கியுள்ள வெப்பநிலை முதல் கட்ட எச்சரிக்கை அளவில் இருக்கிறது. அங்கு அதிகபட்ச வெப்பநிலை தொடர்ச்சியாக 3 நாட்களுக்கு 37 பாகை செல்சியஸாக பதிவாகியதாக மலேசிய வானிலை ஆராய்ச்சி துறையான மெட் MALAYSIA கூறியுள்ளது. கெடாவில் பண்டார்பாரு, பேராக்கில் லாரோட், மாத்தாங், குவாலகங்சார், பேராக் தெங்கா மற்றும் கிளாந்தானில் மாச்சாங், குவாலக்கராய் ஆகியவையே பாதிக்கப்பட்ட இடங்களாகும். இவ்வேளையில் சபா, சரவாக் உள்ளிட்ட மற்ற மாநிலங்கள் தினசரி வெப்பநிலை 35 பாகை செல்சியஸுக்கும் கீழ் பதிவாகியுள்ளது. இதையடுத்து நீடித்த வெப்பகால கட்டத்தில் உடல்நல பாதிப்புகளை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கொளுத்தும் வெயிலில் உடல் செயல்பாடுகளை தவிர்ப்பது, போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மற்றும் நிழலில் அல்லது குளிரூட்டப்பட்ட பகுதிகளில் தங்குவது ஆகியவையே அதில் அடங்கும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பினாங்கு பயன் லெப்பாஸ் லெங்கோ கம்போங் ஜாவாவில் ஆட்டு கொட்டகையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 19 ஆடுகள் உடல் கருகி மாண்டன. நேற்று மதியம் 12 மணி வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. ஆட்டு கொட்டகை 90 விழுக்காடு தீயில் அழிந்த நிலையில் 20 ஆடுகளில் ஒன்று மட்டுமே உயிர் தப்பியது. சம்பவ இடத்தருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த Honda City, Honda Civic, Proton Wira, ஒரு டன் லாரி உள்ளிட்ட சில வாகனங்களும் தீயில் சேதமடைந்தன. மனித உயிர் சேதம் எதுவும் பதிவாகாத நிலையில் தீயணைப்பு மீட்புத்துறை தீக்கான காரணத்தை கண்டறிந்து வருகிறது. Perak கெரிக் கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் 2 காட்டு யானைகள் ஜோடியாக சாலையின் நடுவே அன்பை பரிமாறிக்கொண்ட வீடியோக்கள் வைரலாகியுள்ளன. இரவு நேரமாகியும் அந்த ஜோடி அங்கிருந்து நகராததால் வாகன ஓட்டிகள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அங்கேயே சிக்கிக் கொண்டனர். யானைகள் இப்போதைக்கு நகராது என தெரிந்து கொண்ட பல வாகன ஓட்டிகள் வெளியில் வந்து அதனை ரசிக்கத் தொடங்கிவிட்டனர். பலர் வீடியோ எடுக்க யானைகள் அவர்களை கண்டு கொள்ளவே இல்லை. ஒரு கட்டத்தில் வாகன ஓட்டிகளை பார்த்ததும் ஒரு யானை முகத்தை திருப்பிக் கொண்டது. அது வெட்கப்படுவது போல் இருந்ததாக வைரலான டிக்டாக் வீடியோவில் கூறப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கில் நகைச்சுவை கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வழக்கமாக போக்குவரத்து நிலை கொத்தினால் சற்று சினமடையும் வாகன ஓட்டிகளுக்கு இந்த ஒரு சம்பவம் மறக்க முடியாத மனதுக்கு இதமான சம்பவமாக மாறியுள்ளது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
வாட்ஸ்அப்பிற்கு போட்டியாக வருகிறது எலான் மாஸ்கின் எக்ஸ்சாட் செயலி. தனது எக்ஸ் செயலியின் கீழ் தொடர்ந்து விரிவடைந்து வரும் டிஜிட்டல் சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒரு பகுதியாக எக்ஸ்சாட் என்ற புதிய தகவல் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளதாக அறிவித்துள்ளார் எலான் மஸ்க். தனியுரிமைக்கு முன்னுரிமை அளிக்கும் செய்தியிடல் தளமாக கூறப்படும் எக்ஸ்சாட் வாட்ஸ்அப் மற்றும் பிற பிரபலமான உடனடி செய்தியிடல் தளங்களுக்கு உண்மையான போட்டியாளராக மாற்ற எக்ஸின் தொடர்பு கருவிகளில் AIயை ஒருங்கிணைக்கிறது. தனது எக்ஸ் பக்கத்தில் இப்புதிய அம்சத்தை அறிவித்த எலான் மஸ்க், புதிய எக்ஸ்சாட் அனைத்தும் குறியாக்கம், மறைந்து போகும் செய்திகள் மற்றும் எந்த வகையான கோப்பையும் அனுப்பும் திறனுடன் வெளிவருகிறது என்றார். அதோடு வாட்ஸ்அப் போலவே ஆடியோ வீடியோ அழைப்பும் அதில் உண்டு.
AI அம்சங்கள் மற்றும் எக்ஸ் ஒருங்கிணைப்புடன் வரும் எக்ஸ்சாட் உரை, குரல் மற்றும் வீடியோ செய்தி அனுப்புதல், எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் எனப்படும் முழுமையான குறியாக்கம், கிரிப்டோ பணப்பை, ஏஐயால் இயக்கப்படும் விவேக பதில்கள் மற்றும் சுருக்கம், சமூக ஊடகங்கள், கட்டணங்கள் மற்றும் ஊடக பகிர்வுடன் இயங்கக்கூடிய தன்மையை கொண்டுள்ளது. ஈலான் மாஸ்கின் அறிவிப்பு ஆர்வத்தை தூண்டினாலும் எக்ஸ்சாட்டால் வாட்ஸ்அப்பின் இடத்தை பிடிக்க முடியுமா என்பதே இங்கு கேள்வி. 2.8 பில்லியனுக்கும் அதிகமான பயனர்களை கொண்ட உலகின் மிகவும் பிரபலமான செய்தியிடல் செயலியாக வாட்ஸ்அப் விளங்கி வருகிறது. குறிப்பாக இந்தியா, பிரேசில் போன்ற பெரிய சந்தைகளில் வாட்ஸ்அப்புக்கு பெரும் வரவேற்புண்டு. எக்ஸ் தளமே குறிப்பிட்ட சில நாடுகளில் Instagram, Facebook போன்ற செயலிகள் அளவுக்கு பிரபலம் இல்லை. எனவே வாட்ஸ்அப்புடன் போட்டியிட வேண்டுமென்றால் அதைவிட சிறப்பாக இயங்க முடியும் என்பதை எக்ஸ்சாட் நிரூபிக்க வேண்டியிருக்கும். இந்தியாவில் கோவிட்-19 நோய் மீண்டும் தீவிரமடைந்து நோய் பாதிப்பு எண்ணிக்கை 3961ஆக பதிவாகியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 203 புதிய சம்பவங்கள் பதிவாகின. இந்த 2 நாட்களில் 4 பலியாகினர். தலைநகரான புதுடில்லி, தமிழகம், கேரளா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா ஒரு மரணம் பதிவாகியது. இதையடுத்து இவ்வாண்டு ஜனவரி முதல் இதுவரை பலியானோரின் எண்ணிக்கை 32 பேராக அதிகரித்துள்ளது. டெல்லியில் காச நோய்க்கு பிந்திய நுரையீரல் பாதிப்பு மற்றும் சுவாச குழாய் தொற்றால் பாதிக்கப்பட்ட 22 வயது பெண் கோவிட் கிருமியால் உயிரிழந்தார். தமிழ்நாட்டில் ஆஸ்மாவால் பாதிக்கப்பட்ட 25 வயது இளைஞர் பலியானார். நேற்றைய முன்தினம் டெல்லியில் மட்டும் 47 புதிய பாதிப்புகள் பதிவாகின. கேரளாவில் புதிதாக 35 சம்பவங்கள் பதிவாகி மொத்த பாதிப்பு எண்ணிக்கை 1435ஆக உயர்ந்துள்ளது. மும்பையை தலைநகராக கொண்ட மகாராஷ்டிரா மாநிலத்தில் 21 சம்பவங்களும் மேற்கு வங்கத்தில் 44 சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. கர்நாடகாவில் புதிதாக 15 சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் பள்ளி குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உரிய தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறு அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.